வணக்கம். Format numerology உங்கள் மகதன் சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் ஒரு புது தகவலுடன் வந்திருக்கிறேன். இன்றைக்கு சொல்லப்பட போகிறது என்ன என்றால், கலாச்சாரம் உலகில் மாற்றப்பட்டுள்ளன, மாறப்பட்டுள்ளன, மாறிவிட்டன. அது வ நம்மளுடைய தெற்கே உள்ள கலாச்சாரம் வடக்கே, வடக்கே உள்ள கலாச்சாரம் தெற்கே, வெளிநாட்டில் உள்ள கலாச்சாரம் இந்தியாவிலும், இந்தியாவில் உள்ள கலாச்சாரம் வெளிநாட்டிலும் கலந்து விட்டன. அது காலப்போக்கில் அது நடக்கத்தான் செய்யும். அது வந்துட்டு இயற்கையுமே அப்படி நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஐரோப்பா கண்டத்துக்கு போனீங்கன்னு வைங்க, இந்த ஐரோப்பா கண்டத்தில் குளிர் நாடு, அது உலக அறிஞ்ச விஷயம். லண்டன் அண்ட் ஐரோப்பா நாடு முழுக்க குளிர் நாடு தான். இது நமக்கு தெரிஞ்சது இப்போ எத்தனை வருடங்களோ, பல நூறு ஆண்டுகள் சரிங்களா, பல நூறு ஆண்டுகள் அது குளிர் நாடு தான். அதில் ஒன்றும் உலகம் பிறந்ததுலேருந்தே அப்படி தான் இருந்ததுன்னு அது யாரும் சொல்ல முடியாது. அந்த ஆராய்ச்சி இன்னும் யாருக்கும் பண்ணி யாருக்கும் தெரியல. ஆனால் உலகம்ன்றது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐரோப்பா இந்தியா மாதிரி ஆயிரும். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா இதெல்லாம் பார்த்திங்கன்னா, கல்ஃப் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மிதமிஞ்சின குளிர் கிடையாது. அந்த சீசனில் குளிர் இருக்கும். ஐரோப்பாலலாம் அப்படி கிடையாது. ஜூலை ஆகஸ்ட் மட்டும்தான் குளிர் கம்மியாக இருக்கும். மீதி எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் குளிர் தான், பனி தான், மிஸ்ட்டு தான், ஃபாக்கு தான். எப்போ மழை பெய்யும், எப்போ பனியும், எப்போ எப்பவும் இல்லை, எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் தான். அது பல வருடங்கள் பல நூறாண்டுக்கு அப்புறம் இந்தியாவில் அது மாறும். இந்தியாவில் உள்ள வெதர் அங்கே போய் மாறும். அதில் ஒன்றும் டவுட் இல்லை, அது நடக்கும். அதேமாதிரி நான் முன்னையே சொன்னேன், இன்னும் இருபது வருஷம்தான். ஆனால் அறிவியல் பூர்வமாக எத்தனை வருஷம் சொல்லுவாங்க தெரியாது. இது வரைக்கும் நம்ம சொன்னதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அதே விஷயத்தை ஆராய்ச்சிங்கிற பேரில் எல்லோரும் சொல்லுவாங்க. சொல்லட்டுன்றா, நான் ஒரே ஆளை எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் அதான் பதில் கிடைக்கும். கல்ஃப் ஃபுல்லாக அந்த பெட்ரோல் பொ பெட்ரோலியம் பொருள் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக எழுதி வச்சிங்கன்னா இருபது வருஷம் எல்லோரும் பார்க்க தான் போக போகிறோம். அப்படின்னு நிலைமை மாறும். அவ்வளோ இந்தியாவில் தான் கிடைக்கும், அவங்ககிட்ட ஒன்றும் இருக்காது. அவங்க அப்போ எப்படின்னா ஆவாங்க, அதெல்லாம் ஏற்கனவே சம்பாரிச்சிட்டாங்க அவங்க. இன்னும் பல நூறு வருஷத்துக்கு இப்போ அவங்கக்கிட்ட சொத்து இருக்குது, அதை வச்சுட்டு பிஸ்னஸ் மாற்றிப்பாங்க. என்ன பிஸ்னஸ் மாற்றிப்பாங்கன்னு, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸும் இனிமேல் அங்கே போயிடும். உலகம் ஃபுல்லாக எல்லா பொருளும் இனிமேல் நீங்கள் அங்கே தான் வாங்க போகணும், அப்படி மாறிடும். அந்த பெட்ரோல் பொருள் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துடும். இருபது வருஷம் ரொம்ப நாள், இருபது வருஷம் திரும்பி பார்த்தா போயிடும், நாலு நாலு இதெல்லாம் பறந்துடும். ஸோ அப்போ காலத்தின் கட்டாயம் வந்து சிலது சு சுழற்சி முறையில் எல்லாம் நடக்க தான் ஆகும்.
நம்ம உலகமே வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஒரே காண்டமாக தான் இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது இந்த எர்த் குயிக்குன்னு நடக்கும்போது அப்படியே பிரிஞ்சிருச்சு, விரிஞ்சிருச்சு, பிரிஞ்சுது, விரிஞ்சுது, பிரிஞ்சுது, இப்படி இருக்குது, இப்படி ஆயிடுச்சு, அங்கங்கே பாகம் விழுந்துருச்சு, அப்படி போயிடுச்சு, ஆஃப்ரிக்கா ஆயிடுச்சு, ஐரோப்பா ஆயிடுச்சு, ஏஷியாவாயிருச்சு, அவ்வளோதான். நடுவில் இது விழுந்துச்சு, பிரேக் வந்துருச்சு, பிரேக் வந்தோன்னா கடல் உள்ளே வந்துருச்சு. இதுதான் உண்மை. அதெல்லாம் நடக்கும், ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் நடக்க தான் செய்யும். ரைட். இப்போ இந்த கலாச்சாரத்தை சொல்ல வந்தோம். அதே மாதிரி இந்த கலாச்சாரம் வந்துட்டு வெறும் மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் கலாச்சாரம் மாறிடுச்சு என்றும் யாரும் எண்ண வேண்டாம். விலங்குகளிடமும் கலாச்சாரம் மாறிவிட்டன, பறவைகளிடமும் மாறிவிட்டன. என்ன மாறிவிட்டன? காட்டுக்கே ராஜா சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது வெறும் சும்மா அது பெடரை வச்சுக்கிட்டு அப்படி போகிறதுனால மட்டும் ராஜான்னு கிடையாது. சிங்கத்தை தாண்டி யானை பெருசு இருக்குது, பெரிய பெரிய உருவம் கொண்டதெல்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் நம்ம சொல்லலை, சயின்டிஃபிக்காகவும் சொல்லலை. சொல்வதற்கு பல காரணத்திலும் மெயின் காரணம் ஒன்று இருக்குது. அது விலங்கு தானே, அதுக்கு சென்ஸு கம்மி அப்படின்னு நம்ம நினச்சா கூட, ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கத்தை தொட்டால் கடைசி வரைக்கும் அது பெண் சிங்கத்தை தான் தொடும். வேறு எந்த ஆண் ஆண் சிங்கம் பெண் சிங்கத்திடம் தொடாது. அப்படி ஒரு கலாச்சாரம் விலங்குகளிடம் இருந்தது, எஸ்பெஷலி சிங்கத்திடம் இருந்துச்சு. மற்ற விலங்கு அது போல் சிங்கத்திடம் கட்டாயம் இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் காலப்போக்கில் இன்றைக்கி அதுவும் மாறிடுச்சு. அது இல்லை, இப்போ போயிடுச்சு. ஏன்னா இந்த கலாச்சாரம் மாறும்போது அங்கேயும் மாறி போயிடுச்சு. அடுத்தாச்சா அடுத்து பறவை இனம், மயில். மயிலெல்லாம் இனப்பெருக்கம் செய்யும்போது ஆணினுடைய அந்த விந்து இருக்கு இல்லைங்களா, அதை கீழே ஆண் இது போடும். பெண் வந்து அதை எடுத்து சாப்பிடும், தன்னுடைய அழகால் எடுத்து வாயில் சாப்பிடும், வாய் வழியாக வாய் வழியாக தான் சாப்பிடும். ஆனால் பெண் மயில் கருத்தரித்து விடும். ஆனால் இன்றைக்கு நடப்பது அப்படியா? இல்லை, வழக்கம் போல் மற்ற பறவை போல் அதுவும் இனப்பெருக்கம் உண்டு. எதுக்கு சொல்ல போகிறேன்னு, இதெல்லாம் ஒரு அறிவுபூர்வமான ஒரு சில விஷயங்கள். நாம் அவ்வளோத்தையும் தெரிஞ்சு தான் வச்சுக்கணும். ஒன்றும் வச்சு ஒரு நாம் இப்போ என்ன க கரண்ட்டோட வாழ்க்கையில் என்ன மூணு வேளை சாப்பிட்றோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், போகிற வரோம், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் இதான் வாழ்க்கை. இல்லை இல்லை, நிறைய எல்லா விஷயங்களும் நம்ம சயின்ஸுங்கிறது, சயின்டிஃபிக்குங்கிறது, ஆராய்ச்சிங்கிறது கடந்ததையும் நாம் அனலைசிஸ் பண்ணணும், நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கணும், நடக்க போகிறதையும் பார்க்கணும். ஆமாம், ஃபாஸ்ட்டு, கரண்ட்டு, ஃபியூச்சர் மூணுத்தையும் பார்க்கணும், ப்ரெசன்டேஷன் மூணுத்தையும் பார்க்கணும்.
ஸோ இப்போ இதுதான் அது நம்ம லைஃப்பை சின்ன சின்ன ஒரு குட்டி குட்டி இது, அதெல்லாம் உண்மைதான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றம் உள்ள மயில் இருக்குது இல்லைங்களா? இப்போ போனீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகனில் மயில் இருக்கும். ஏன்னா முருகர் வந்துட்டு மயில் மயிலில் தான் உலகமே சுற்றினாருன்னு சொல்லிட்டு வரலாறு, ஆன்மீக வரலாறு. அவர் சுற்றின மயில் அதனுடைய ஜெனட்டிக் ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே வந்து வந்து அந்த மயில் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு அப்படியே வந்து இன்றைக்கி இப்போ திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மயில் முருகன் போயிட்டு வந்த மயிலினுடைய வாரிசு தான், அதனுடைய வாரிசு அது. போய் பாருங்கள். அதை சொல்லப்படலை நமக்கு நிறைய விஷயங்கள். அந்த காலத்தில் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் காலத்தில் உள்ள பெரியவங்கெல்லாம் வந்துட்டு இதை செய், இதை செய்யாத, செய்யின்னு சொல்கிறதுக்கு ரீசன் இல்லை, செய்யாதுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் சொல்லி கொடுக்கல அவங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள பசங்க இந்த ஒரு வயசுலேயே வாயை பேச எடுத்த உடனேக்கா காரணம் காரியம் கேட்குது. அது சொன்னால் தான் அந்த இடத்த விட்டு நவருது. அன்னைக்கு அதை சொல்லி நீ இதெல்லாம் கேட்குது. நம்மெல்லாம் கேட்கல, அவங்களும் சொல்லலை. ஆனால் நான் கேட்டேன், நான் சின்ன வயசில் கேட்டேன். அதனால தான் இந்த மாதிரி வாய் அடிக்கிறேன். ஆமாம், நான் கண்டிப்பாக கேட்டேன், நிறைய கேட்டேன். நான் ஒரு வயசுலேருந்து எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்குது. ஒரு வயசில் என்ன பண்ணேன், ரெண்டு வயசில், ஒரு வயசில் யாருக்கும் ஞாபகம் இருக்காது. எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு சக்தி அது, அவ்வளோதான். அதுக்காக வந்து நான் அறிவாளிலாம் சொல்லிக்கல. இன்றைக்கி இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. அஞ்சு வயசில் எங்கே இருந்தோம், அஞ்சு வயசில் என்ன பண்ணேன், எல்லாமே ஞாபகம் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிற ஒரு இதுக்கு அதுமாதிரி காலங்கள் மாறும்போது எல்லாம் மாறும். ஸோ இந்த தகவல் வந்துட்டு ஒரு பெரிய என்ன சொல்ல வருது, இதை தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தில் இதுவும் வந்துட்டு பேரலாம் நாம் தெரிஞ்சு வைக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இந்த கலாச்சாரம் மனுஷன்தான் மாறிட்டான்னு நினைக்காதீங்க. விலங்குகள் பறவைகிட்டே நிறைய மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொன்னேன். இன்னும் நிறைய இருக்குது, நான் ரொம்பவும் போகல, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி கொடுத்த தகவலும் ஒரு வித்தியாசமாக கொடுத்துருப்பேன், எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.